Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு போய்க்கலாம். ரஷ்ய யுக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து ரஷ்யா மீது மிக பெரும் கண்டனங்கள்லாம் வெளியாகுது. அதிலே முக்கியமான கண்டனம் என்னன்னு தெரியுமா? வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இளையோர்கள் வந்து கூலிப்படையாக எல்லைகள்ல பாதுகாப்பு பணிக்காக உயிரை விடுறதுக்காகவே அவங்க வலுக்கட்டாயமாக இராணுவத்துல சேர்க்கிறாங்க, இராணுவ பயிற்சிகளை கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமாக அவர்களுக்கு பலவந்தமாக அந்த எல்லை பாதுகாப்பு பணியை கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லி பலத்த கண்டனங்கள் வெளியாச்சு. இப்படி வலுவான கண்டனங்கள் வெளியாகிய நிலையில இலங்கைக்கும் ஒரு பேரடிங்க. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக ஐரோப்பிய நாட்டுக்கு போறதுக்கு பதிலாக ரஷ்ய ராணுவத்தால பிடிபட்டு அவங்க ரஷ்ய ராணுவ பயிற்சியின் மூலமாக இப்போ யுக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்படுறது மனவேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. அப்படியாக ஐந்து பேர் இப்போது மாட்டியிருக்காங்க. உறவினர்கள் மூலமாக அவங்களுடைய பெற்றோர் மூலமாக கொடுக்கப்பட்ட மகஜர் தான் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. வலுக்கட்டாயமாக எங்களுடைய பிள்ளைகளை ரஷ்ய ராணுவத்துல சேர்த்திருக்காங்க, உடனடியாக அவங்கள பாதுகாப்பா உயிரோடு மீட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் எல்லாருக்குமே சேர்த்து ஒரு மகஜர் ஒன்று அனுப்பி இருக்காங்க. அதனோடு சேர்த்து இது மனித உரிமை மீறல் என்றதால மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் நாங்க முறைப்பாடு செஞ்சிருக்கோம். ஆனா ரஷ்ய தூதரகம் எங்களுடைய மகஜரை ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்காங்க. இதனால அது உண்மையான சம்பவமா தான் மாறி இருக்கு. எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்னாச்சோ அப்படின்னு தெரியல, அவங்க அந்த புள்ளி விவரங்கள் அந்த தரவுகளை தாரத்துக்கு மறுக்கிறாங்களோ தெரியாது அப்படின்னு மனவேதனையோட சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்து பேரும் இருக்காங்க இல்லையா, மிதுர்ஷன், பகிரதன், பாலச்சந்திரன், பிரதாப், சிவாஸ். இந்த ஐந்து பேருமே யூரோப்புக்கு போய் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மூலமாக தங்களுடைய குடும்பத்தை நல்லபடியா பார்க்கணும்ன்றதுக்காகவே பிரான்ஸ், பெல்ஜியத்துக்கு போறதுக்காக ஏஜென்சி மூலமாக ட்ரை பண்ணி இருக்காங்க. அதுக்கு அறுபது எழுபது லட்சம் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ முக்கியமானது என்னன்னு தெரியுமா, அவங்கள அனுப்பிய ஏஜென்சி இப்போ எந்த வித ஆன்சரும் எந்த வித பதிலும் கொடுக்காங்கல்ல. அவங்கள கண்டக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணும் போது கூட அவங்க மூலமாக தொடர்பு கொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக பதினைந்து நாட்கள் ராணுவ பயிற்சி ரஷ்ய ராணுவத்தால கொடுக்கப்படுதான் அவங்க இப்போ யுக்ரைனுக்கு எதிரான போர்ல ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னு இந்த உறவினர்கள் தற்போது தங்களுடைய மகஜர் மூலமா சொல்லி இருக்காங்க. இதுல மிக வேதனையான விஷயம் என்னன்னா, ரஷ்ய யுக்ரைன் போர் ரொம்பவே உக்கிரமா நடந்துட்டு இருக்கிறதால ஐந்து பேருடைய உயிரையும் பாதுகாத்து மீட்டெடுக்கிறது மிக பெரும் சவாலான விஷயமாகவே இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.